ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த படம் கிட்டத்தட்ட இது வரைக்கும் 11 கோடிக்கு மேலே வசூல் சாதனை பண்ணியிருக்கு. இன்னும் இந்த படம் எல்லா தேட்டர்லேயும் பிச்சு உதறிட்டு இருக்கு. இந்த படத்தோட கதையை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே கேரளாவில் இருக்க மஞ்சுமேலுங்கிற ஊரை காட்டுறாங்க. அந்த ஊரில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனில் தாங்க குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காங்க நம்ம படத்தோட மெயின் ஹீரோக்களான majummel boys. இவர் பேர் பிரசாத். இவர் டிராவல்ஸ் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்படியே ஒவ்வொருத்தருக்கும் இன்ட்ரடக்ஷன் கொடுத்தா ரொம்ப லேட் ஆகும். அதனால் நம்ம மொத்தமாகவே டீம்னே சொல்லிக்கலாம். ஒரு சில பேரோட பேரை மட்டும் நான் சொல்லிக்கிறேன், ஏன்னா அவங்க பேரும் கண்டிப்பாக தேவைப்படும். இவரோட பேர் சுதீப். சுதீப் வந்து பிரசாத்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு பிக்னிக் மாதிரி போயிட்டு வரலாம்டா, அதுக்கு உன் காரை எடுத்துகிட்டு வந்துடுறியா உன் ட்ராவல்ஸ் காரன்னு கேட்க பிரதாப்பும் சரின்னு சொல்லிடுறாரு. இப்போதைக்கு ட்ராவல் பண்ணலான்னு தான் முடிவு பண்ணியிருக்காங்களே தவிர எந்த ஊருக்கு போகணுன்னு முடிவு பண்ணல. மேரேஜ் ஃபங்க்ஷனில் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்கப்ப நம்ம majummel boys டீமுக்கும் இன்னொரு டீமுக்கும் பயங்கர மோதல் வந்துடுது. அதனால ரெண்டு டீம்ல எந்த டீம் பெருசுன்னு பார்த்துடலான்னு சொல்லிட்டு கயிறு இழுக்கிற போட்டி வைக்கிறாங்க. கயிறு இழுக்கிறதுல ஃபர்ஸ்டா நிற்கிறாரு பார்த்தீங்களா, அவர் பேர் தான் சுபாஷ். அவர் பேரை தெரிஞ்சுக்கங்க, அவர் மெயின் ஆளு. அடுத்து இந்த கயிறு ஃபர்ஸ்டால இழுக்கிறாரு பார்த்தீங்களா, அவருக்கு பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறாரு பாருங்க, இவர் பேர் குட்டனு. இவர் பேரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இவரும் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாரு. கயிறு இழுக்கிற போட்டியில் நம்ம majummel boys தான் வின் ஆகுறாங்க. ஸோ பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. அடுத்து இவங்க பிக்னிக் போகிறதா பிளான் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அது எந்த ஊருக்கு போகலான்னு சொல்லி பயங்கர டிஸ்கஷன் நடக்குது. எல்லாருமே கோவாவை தான் சூஸ் பண்ணுறாங்க. கோவாக்கு போகணுன்னா பட்ஜெட் ப்ராப்ளம், மணி நிறைய அதிகமாகும்னு சொல்லிட்டு சரி ஊரை மாற்றலாம், எந்த ஊருக்கு போகலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கப்போ ஊட்டி போகலாமா பழனி போகலாமா அப்படி இப்படின்னு பிளான் பண்ணி கடைசியில் கொடைக்கானலில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த டூருக்கு வந்து சுபாஷ் வரலங்கிறாரு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கையில் காசு இல்லைப்பா, வீட்லேயும் காசு கரெக்டாக தரமாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அவர் வரலன்றாரு. சரின்னு மீதி பேர் எல்லாருமே சேர்ந்து போக பிளான் பண்ணிடுறாங்க. திடீர்னு பார்த்தா ஒருத்தர் கடைசி நேரத்தில் ஆஃபீஸில் ஒர்க் இருக்கனால என்னால் வர முடியாதுன்னு சொல்ல, சரி அவருக்கு பதிலாக சுபாஷை கூப்பிட்டுக்கலாமேன்னு சொல்லிட்டு குட்டன் தான் மறுபடியும் சுபாஷோட வீட்டுக்கு போய் நீ வாடா கண்டிப்பா அப்படின்னு சொல்லி வர சொல்ல, அவரும் உடனே அறக்க பறக்க எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து வச்சுட்டு வந்து காரில் ஏறிக்கிறாரு. அவர்கிட்ட சுத்தர காசு இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல வா நம்ம சேர்த்து போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அவரையும் காரில் ஏற்றிக்கிறாங்க. இப்போ எல்லாருமே ஜாலியாக கிளம்பிட்டாங்க வேனில். கொடைக்கானலில் என்னென்ன டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் இருக்கோ எல்லா இடத்துக்கும் போய் சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறது என்ன, ஷாப்பிங் போகிறது என்னன்னு பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. கேமராவும் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு. காசு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தாச்சு, இனிமேல் ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு எல்லாம் வேனில் ஏறி உட்காந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து வேனில் அந்த குணா படத்தில் kanmani anbodu kathalan பாட்டு ஓடிட்டு இருக்க அந்த கூட்டத்தில் இருக்க ஒருத்தன் என்னடா எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தாச்சுன்னு சொல்கிறீங்க, ஒரு இடத்த விட்டாச்சு அப்படின்னு சொல்ல, இந்த பாட்டு எடுத்த குணா குகை கொடைக்கானலில் தான் இருக்குது, அதை பார்த்துட்டு போயிடலான்னு சொல்ல, உடனே மற்றவங்க எல்லாரும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் அழுக்காயிருச்சு, துணியெல்லாம் இல்லை மாற்றிக்க கிளம்பலான்னு சொல்ல, அடியில் குணா குகையை பார்க்காம இங்கேருந்து நான் வரமாட்டேன்னு சொல்ல, சரி வந்ததும் வந்துட்டோம், குணா குகையும் பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வண்டியை இப்போ குணா குகை பக்கம் திருப்புறாங்க. குணா குகைக்குள்ளே நுழைஞ்ச உடனே அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே வரப்போ ஒரு டூரிஸ்ட் கைடு நான் வந்து உங்களை கைட் பண்ணவான்னு கேட்க அதெல்லாம் வேணாங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து ஃபோட்டோ எடுக்கலாமேன்னு பார்த்தா ஒரு ஃபோட்டோகிராஃபர் வந்து சார் நீங்கள் குரூப்பாக நில்லுங்க நான் உங்களை எடுத்து தரேன்னு சொல்ல, ஐயோ அதெல்லாம் வேணாம், நாங்கள் கேமரா எடுத்துகிட்டு வந்திருக்கோம், இந்த கேமராவில் மட்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்கன்னு சொல்லி majummel boys குரூப் கேட்க அவரும் சரின்னு எடுத்து தராரு. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே சுற்றி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. குணா குகை இருக்குது பார்த்தீங்களா, கமலஹாசனை வச்சு ஷூட்டிங் எடுத்த ஸ்பாட்டு, அதை வந்து ரிஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு சொல்லிட்டு கம்பி போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. என்னடா இது உள்ளே போக முடியாத மாதிரி கம்பி போட்டு அடைச்சி வச்சிருக்காங்களேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப ஒரு 3 பேர் உள்ளேருந்து வராங்க. நீங்கள் எப்படி சார் போனீங்கன்னு கேட்டால் இந்த கம்பியை ஏறி குதிச்சு தான் உள்ளே போய் பார்த்துட்டு வரோன்னு சொல்ல, இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு இவங்களும் அதே பாதையில் அந்த மொத்த குரூப்பும் கம்பியை எகிரி குதிச்சு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாக்குள்ளே போய் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கமல்ஹாசன் ஷூட்டிங் எடுத்த அந்த குகைக்கும் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அந்த குகையில் இருக்க ஒரு பாறையில் வந்து இவங்க டீமோட பேரை எழுதலான்னு சொல்லிட்டு பேரை எழுதிட்டு இருக்காங்க, மஞ்சுமேல் பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு. பேரை எழுதிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குட்டன் தான். ஸோ எழுதியிருக்கதை பார்த்துக்கிட்டே இருந்த சுபாஷ் என்ன பண்ணுறாரு, இன்னும் கொஞ்சம் எழுதணும் இரு நான் வரேன்னு சொல்லிட்டு நடந்து வந்துக்கிட்டே இருந்தவர் டக்குன்னு ஏதோ ஒரு குழிக்குள்ளே விழுந்துடுறாரு. ஆக்சுவலி அந்த குழி அப்பையிலேருந்து இருக்குதான், நிறைய தூசி இதெல்லாம் போய் அதை மறைஞ்சிருந்தனால அவர் கவனிக்காமல் விழுந்துட்டாரு. மற்ற எல்லாருக்கும் அப்படியே ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆயிருது என்னடான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் ரியலைஸ் ஆகுறாங்க இங்கே குழிக்குள்ளே விழுந்துட்டான்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் குழிக்குள்ளே எட்டி பார்க்குறாங்க. இவங்க கையில் ஒரு கேமரா வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த ஃபோட்டோ வெளிச்சத்தில் ஃபோட்டோ எடுத்து எடுத்து பார்க்குறாங்க. அந்த ஃபோட்டோ எடுக்கிறப்போ ஒரு ஃப்ளாஷ் வரும் பார்த்தீங்களா, அந்த லைட்டு வெளிச்சத்தில் இது உள்ளே தெரியுறாரா என்னன்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குறாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டும் கத்துறாங்க, உள்ளே எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. உள்ளே எவ்வளோ அடி ஆழத்தில் அவர் சிக்கியிருக்காருன்னு தெரில, என்ன பண்ணுறதுனே இவங்களுக்கு தெரில. இவங்க வேறு வேறு ஸ்டேட்லேருந்து இங்கே வந்தவங்க, பாஷையும் தெரில, இங்கே எல்லாம் தமிழ் பேசுகிறாங்க, இவங்களும் மலையாளி. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் உள்ளே கூப்பிட்டு கத்திக்கிட்டே இருக்க 3 பேர் மட்டும் நீங்கள்லாம் இங்கே இருங்க, நான் போய் வேறு யாரையாவது ஹெல்ப்புக்கு கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறாங்க. அந்த குழிக்குள்ளே விழுந்தார் பார்த்தீங்களா சுபாஷ், அவர் விழுந்த அந்த ஃபோர்ஸில் என்னன்னு தெரியல, அந்த குகைக்குள்ளே நிறைய வவ்வால் இருந்திருக்கும், அதெல்லாம் மேல் நோக்கி பறக்க ஆரம்பிக்குது. அந்த டூரிஸ்ட் கைடு ஒருத்தர் இருந்து ஸ்டார்டிங் சீனில் இவங்கள்ட்ட பேசினார் பார்த்தீங்களா, அவருக்கு ஏதோ சந்தேகமாக தெரியுது, என்னடா திடீர்னு இவ்வளோ வவ்வால் ஒரே இடத்துலேருந்து பறந்து வருதுன்னு சொல்லிட்டு இவர் அந்த ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாக்குள்ளே நோக்கி வந்துட்டு இருக்காரு, என்னாச்சுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு இவர் தாங்க அந்த டூரிஸ்ட் கைடு. அந்த டீமில் இருக்க ஒரு 3 பேர் ஹெல்ப்புக்காக யாரையாவது கூப்பிடலான்னு சொல்லிட்டு ஓடினாங்க இல்லையா, அப்போ இவங்க ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாரு இல்லையா ஒரு ஃபோட்டோகிராஃபர், அவர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் உளுந்துட்டார் என் கேங்கில் வந்தவர் அப்படின்னு சொல்ல, எந்த குகையிலப்பா உளுந்தாருன்னு கேட்க, அந்த குணா குகையில் என்னென்னா, இப்போ அது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, அங்கே ஏன் போனீங்க, அதுவும் அந்த குகையா, நீங்கள் இம்மிடியட்டாக போய் ஃபாரஸ்ட் கார்டை பாருங்கன்னு சொல்ல, ஃபாரஸ்ட் கார்டு எங்கே இருப்பாருன்னு தெரிலையேன்னு சொல்ல இவர் வழிகாட்டுறாரு. இவனுங்க வேக வேகமாக ஓடுறாங்க ஃபாரஸ்ட் கார்டை தேடி. அப்போ தான் இவங்க வர வழியில் அந்த ஒரு கடையில் சோளம் அவிச்ச சோளம் சாப்பிட்ருப்பாங்க. அந்த கடைக்காரரை பார்த்துட்டு இவர்கிட்ட ஹெல்ப் கேட்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த 3 பசங்களும் போய் இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு குணா குகையில் விழுந்துட்டான், வந்து உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கன்னு சொல்ல அவரு பயப்படுறாரு. ஐயோ அது பேய் குகைன்னு சொல்லுவாங்கப்பா, பேய் நடமாட்டுற இடம், அங்கேயும் அவன் ஃப்ரெண்டு விழுந்துட்டான், அங்கேயாப்பா போனீங்க, அது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாப்பா, சரி நீங்கள் எல்லாம் ஊரை பக்கம் கிளம்புங்க, அதில் விழுந்தவங்க இது வரைக்கும் யாரும் பொழைச்சதில்லைன்னு சொல்ல இந்த பசங்களும் 3 பேரும் அழுகுறாங்க. அப்போ அந்த கடைக்காரரோட பொண்ணுப்பா என்னப்பா வேற ஸ்டேட்லேருந்து வந்திருக்காங்க, பார்க்க பாவமாக இருக்கு, உன்னால் முடிஞ்ச உதவியை பண்ணுப்பான்னு சொல்ல, ஐயா நீ சும்மா இருமா, உனக்கு அந்த குகையை பற்றி தெரியாது, அங்கே பேய் நடமாட்டம் இருக்குது, அந்த குகையில் விழுந்தவங்க யாரும் இது வரைக்கும் உயிரோடே வந்ததில்லைன்னு சொல்ல, உடனே இந்த பொண்ணு என்ன சொல்கிறா, நீங்கள் முதல்ல போலீஸ்க்கு போய் இன்ஃபார்ம் பண்ணுங்க சார்னு சொல்ல, அதில் 2 பசங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்காக போகிறாங்க. ஒரு பையன் இந்த கடைக்காரரை அழைச்சிக்கிட்டு வாங்க சார் உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க சார்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாரு. இவர் போகிறவர் சும்மா போகாமல் கடையிலேருந்து எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு போகிறாரு, எதுவும் பேய் பிசா சண்டை கூடாதுன்னு சொல்லிட்டு. டிரைவரோட சேர்த்து அந்த 2 பசங்க மொத்தம் 3 பேர் காரில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் அறக்க பறக்க சொல்ல இவங்க மலையாளம் அவங்க தமிழ் எப்படி ஒரு வழியாக புரிய வச்சா போலீஸ்காரர் பயங்கரமாக திட்டுறாரு. அது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, அங்கேயாப்பா போனீங்க, எங்கள் உயிரை வாங்குறதுக்குன்னே நீங்கள்லாம் வருவீங்களா, ஒழுங்கு மரியாதை ஊரை பக்கம் கிளம்பி போங்க அப்படி இப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்க. அடுத்து ஹையர் ஆஃபீஸர் வந்துடுறாரு. அங்கே என்ன பண்ணாங்க நீ அப்படின்னு சொல்லி விசாரிக்கா நடந்த எல்லாத்தையும் ஏட்டையாவும் சொல்ல, ஏண்டா நீங்களே பிளான் பண்ணி அவனை கூட்டிகிட்டு வந்து குழியில் தள்ளி கொலை பண்ணிட்டு தடுக்கி விழுந்துட்டான்னு வந்து கதையாட விடுறீங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் ஹெல்ப்பு கேட்க வந்த அந்த 3 கேரளா பசங்களையும் வச்சு போலீஸ் ஸ்டேஷன்லேயே அடி அடின்னு அடிக்கிறாரு போலீஸ்காரரு. ஸ்டேஷனை கட் பண்ணிட்டு அந்த குகையை காட்டுறாங்க. அந்த குகையில் டூரிஸ்ட் கைடு, கடைக்காரரு, மீதி பசங்க எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. குகையே பார்த்துக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு பார்த்தா வானம் இருண்டு மழை பெய்ய ஆரம்பிக்குது. இவருக்கும் ஒன்றுமே புரியல. மழை பெஞ்சா இது வேற பள்ளமாக வேற அங்கங்கே தேங்கியிருக்க தண்ணி எல்லாமே வந்து இந்த குகையில தானே ஊற்றும் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டம் இன்னும் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. மழையும் பேஞ்சிக்கிட்டு இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு வழியாக இந்த 3 பசங்களோட சேர்த்து ஒரு போலீஸ்காரர் அவங்களோட கார்லேயே அனுப்பிவிட்டு என்ன ஏதுன்னு செக் பண்ணியா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்றாங்க. அந்த போலீஸ்காரரும் பயங்கர லெத்தாஜிக்காக வராரு. வர வழியில் எங்கள் வண்டியை நிறுத்துப்பான்னு சொல்லி ஒரு கடையில் நிறுத்த சொல்லி அவருக்கு பிரியாணி, பீடா, பிராந்தி எல்லாம் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வாப்பான்னு சொல்லி இவர் ஆர்டர் போட இவங்களுக்கு அப்படியே பக்குன்னு இருக்குது. இவனுங்க ஃப்ரெண்டை காப்பாற்றணும்னு பதட்டத்தில் வேகமாக போயிட்டு இருந்தால் அவர் இதெல்லாம் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதாகிறாங்க. இருந்தாலும் இதை வாங்கி கொடுத்து தானே ஆகணும்னு சொல்ல, சார் கயிறெல்லாம் எப்போ சார் வாங்கணும்னு கேட்க, கயிறுலாம் போகிற வெளில வாங்கிக்கலாம்ப்பா, முதல்ல இதை வாங்குன்னு சொல்ல இந்த பசங்களும் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. இப்போ குகையை காட்டுறாங்க. நினச்ச மாதிரியே மழை தண்ணி எல்லாமே அந்த குகைக்குள்ளே தான் ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஃப்ரெண்டுங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தண்ணியை தடுக்க எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, என்னென்னமோ வச்சு அணைக்கட்ட ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் உள்ள தண்ணி நிறைய இறங்கிக்கிட்டே தான் இருக்குது. குணா குகையில் இருக்க அந்த கைடும் அந்த கடைக்காரரும் அந்த பசங்களுக்கு இந்த குகையை பற்றின ஃப்ளாஷ்பேக்கை சொல்ல, அதே மாதிரி காரில் வந்துகிட்டு இருக்க அந்த 3 பசங்களுக்கும் அந்த போலீஸ்காரர் ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்லிக்கிட்டு இருக்காரு. உன் ஃப்ரெண்டு கண்டிப்பாக பொழைக்க சான்ஸே இல்லை, இது வரைக்கும் இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து 10 பேர் அந்த குகையில் விழுந்திருக்காங்க, அவங்க யாரும் இது வரைக்கும் உயிரோட வரல, ஏன் ஒரு எலும்பு துண்டு கூட கிடைக்கல. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி மினிஸ்டரோட பையன் மருமகன் விழுந்துட்டான், அவனை எடுக்க எவ்வளோ போராடினாங்க. அவர் கடைசியில் என் மருமகனோட ஒரு எலும்பு துண்டை எடுத்துகிட்டு வந்தால் கூட நான் உங்களுக்கு 10 லட்சம் காசு தரேன்னு சொன்னார். அப்போல்லாம் 10 லட்சம் பெரிய காசு. அவ்வளோ பலம் இருக்க ஆளாலே அவரோட மருமகனோட பாடியை கூட எடுக்க முடியல, ஏன் ஒரு சின்ன எலும்பு துண்டை கூட எடுக்க முடியல. அப்படிப்பட்ட குகை அது. அது எவ்வளோ ஆழம் தெரியுமா? உள்ளே விழுந்த எவனுமே பொழைச்சதில்லை. கண்டிப்பாக உன் ஃப்ரெண்டும் உயிரோடு இருக்க சான்ஸே இல்லைன்னு சொல்ல இவங்களுக்கு ஆல்ரெடி பயத்தில் இருந்தவங்களுக்கு இன்னும் பயம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இப்படியே சொல்லிக்கிட்டே கடைசியில் இந்த குணா குகை வரைக்கும் போலீஸ்காரர் வந்துடுறாரு. வந்துட்டு அது க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவை ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவாக மாற்றிட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போய் பார்த்தா, டேய் நீங்களாம் என்னென்ன இன்னும் உள்ளே உட்காந்துருக்கீங்க, நீங்களாம் ஸ்டேஷனுக்கு போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்ல, நாங்கள் இந்த இடத்த விட்டு நவர மாட்டோம் சார், என் ஃப்ரெண்டு வந்தால் தான் நவருவோன்னு சொல்லிட்டு அந்த பசங்க அங்கேயே உட்காந்துருக்காங்க. இவரும் எவ்வளோ ட்ரை பண்ணுறாரு, ஆனால் ஒன்றும் முடியலை. என் ஃப்ரெண்டு வந்தால் தான் சார் நாங்கள் இந்த இடத்த விட்டு நவருவோம்னு சொல்ல, உன் ஃப்ரெண்டு உயிரோடு இல்லைடா செத்துட்டான் அவன் அப்படின்னு சொல்லியே கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதெல்லாம் இல்லை சார் இல்லை சார்னு சொல்லிட்டு அந்த கேங்கில் இருக்க ஒருத்தன் மட்டும் அந்த குகைக்குள்ளே போய் உளுந்தார் இல்லையா சுபாஷ்னு சொல்லிட்டு அவர் பேரை சொல்லி கத்திக்கிட்டே இருக்க, அப்போ தாங்க அப்படியே சீனை கட் பண்ணி உள்ளே உழுந்த சுபாஷ் எப்படி விழுந்தாருன்னு நமக்கு காட்டுறாங்க. உள்ளே வந்து பயங்கர பாறையிலலாம் மோதி கீதி கை கால்லாம் கிழிஞ்சு ரத்தத்தோட ஒரு இடத்துல பாறையில் பாதி படுத்துட்டு பாதி தொங்கிட்டு இருப்பார். அந்த வரைக்கும் மயக்கத்தில் இருந்தவர் ஃப்ரெண்டோட வாய்ஸ் கேட்டு கொஞ்சம் சுயநினைவுக்கு வந்துடுறாரு. அப்புறமா தான் கண்ணை முழிச்சு பார்த்துட்டு உள்ளேருந்து இவர் கத்துறாரு. அந்த குகையில் எக்கோ அடித்து அந்த வாய்ஸ் மேலே கேட்க ஆரம்பிக்குது. இது கேட்ட உடனே ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தான் கேட்க ஆரம்பிக்குது. அப்புறமா போலீஸ்க்கு கூப்பிட்டு சார் சார் உள்ளேருந்து சவுண்டு வருது வாங்க வாங்கன்னு சொல்ல, வந்த போலீஸ்காரரும் எல்லாரும் அமைதியாக இருங்கப்பான்னு சொல்லிட்டு உள்ளேருந்து வர சவுண்டு அவரும் கேட்குறாரு. உள்ள பையன் உயிரோட தான் இருக்கான்னு தெரிஞ்ச உடனே போதும் எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ரெஸ்கியூ டீமுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஸ்டேஷனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணி எல்லா படையும் இங்கே வர வைக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு காப்பாற்ற ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆனால் ரெஸ்கியூ டீமோட ஹெட்டு என்ன வராருன்னா, ஃபார்மாலிட்டிக்கு ஏதாவது பார்க்குறத பாருங்கள், ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவில் போய் விழுந்தவனுக்காகலாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்க வேணான்னு சொல்லிட்டு மேலோட்டமாக மெதப்பாக வந்து தான் எல்லா வேலையும் பார்க்குறாங்க. தீயணைப்பு வீரர்கள் எல்லாருமே வந்துடுறாங்க. வந்துட்டு உள்ளே கயிறு போடலாமேன்னு சொல்லிட்டு கயிறை உள்ளே இறக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்லேருந்து ஒருத்தன் வந்து, சார் இது வந்து உன் கயிறு போடுறது நியாயமா? உள்ளே இருக்கவன் கயிறை பிடிச்சி மேலே வர நிலமையில இருக்கானான்னு தெரில, கயிறு உள்ளே இறங்குறதுக்கு இது ஒன்றும் நேராக போகிற சுரங்கப்பாதையும் கிடையாது, ஜிக்ஸாக்காக போகிறது தான், நீங்கள் என்ன சார் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல போலீஸ்காரரும் டென்ஷன் ஆகுறாரு. நீ எனக்கே வந்து ஆர்டர் பண்ணுறியாடா, ரிஸ்ட்ரிக்டட் ஏரியாக்குள்ளே வந்து உளுந்ததே தப்பு, நீங்கள் யாரை கேட்டு உள்ளே வந்தீங்கன்னு சொல்லி பயங்கரமாக திட்டி அவரை போய் உட்கார வைக்க, அப்போ அந்த கடைக்காரர் ஊர்க்காரர் தானே, அவர் வந்து பேசுகிறாரு போலீஸ் ஸ்டார்கிட்ட, சார் நம்மளை நம்பி நம்ம ஊருக்கு வந்தவங்க நம்ம தான் ஹெல்ப் பண்ணணும், அவங்க கேட்குறதுலேயே நியாயம் இருக்குது தானே, உள்ளே யாரையாவது இறங்க ஏற்பாடு பண்ணுங்க சார்னு சொல்ல, சரி இவங்க சொல்கிறது கரெக்டு தான் சொல்லிட்டு தீயணைப்பு வீரர் டீம்லேயே ட்ரெயின் ஆனவங்கள்ட்ட போய் பேசி ஒரு ஆளை இறங்க ட்ரை பண்ணுறாங்க. அவர் பெல்ட்டு கயிறுலாம் கட்டிட்டு இறங்குற நேரத்தில் வந்து என்னால் முடியாது சார் பயமாக இருக்குன்னு சொல்ல, என்னப்பா இவ்வளோ ட்ரைனிங் எடுத்த நீயே பயப்படுறேன்னு கேட்க, இந்த குகையை பற்றி உங்களுக்கு தெரியாதா சார், 90 அடி ஆழத்துக்கு மேலே இருக்குது, இது வரைக்கும் இதில் விழுந்தவங்க யாரும் பொழைச்சது கூட இல்லை, உள்ளே போய் எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன சார் பண்ணுறதுன்னு சொல்ல, சரி நீ வேணாப்பா வேற ஒருத்தன்ட்ட கேட்குறேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர்கிட்ட கேட்டால், சார் என்ன சார் நீங்கள் என்கிட்ட வந்து கேட்குறீங்க, உள்ளே விழுந்து நான் இறந்து போனால் எனக்கு டெத் சர்டிஃபிகேட் கூட தரமாட்டாங்க சார், என்னாலையும் இறங்க முடியாதுன்னு சொல்ல இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த மஞ்சுமல் பாய்ஸில் இருக்க குட்டன் சார் நான் இறங்கி காப்பாற்றுறேன் சார்னு சொல்ல, ஆரம்பத்தில் எல்லாருமே அதெல்லாம் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கும் நாங்கள் தான் பொறுப்புன்னு சொல்ல, இல்லை சார் நான் இறங்கியே தீருவேன்னு சொல்ல, இவர் ரொம்ப பிடிவாதம் படுத்துறதுனால சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. இவருக்கு கயிறுலாம் கட்டி விட்டுட்டு உள்ளே போய் அவர் எப்படி உள்ளே விழுந்திருக்காரு பார்த்தீங்களா சுபாஷ், அவர் எப்படி இவர் உடம்போட சேர்த்து கயிறாக கட்டிக்கிறதுன்னு சொல்லிட்டு முடிச்செல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இவருக்கு அதெல்லாம் புரியலை, இருந்தாலும் ஊன்னு தலையாட்டிட்டு உள்ளே இறங்க ஆரம்பிக்கிறாரு. உண்மையிலேயே அந்த பாறை ரொம்ப குறுகலாக இருக்குது, சில இடத்துல நல்லா அகண்டு இருக்குது, சில இடத்துல நுழையவே முடியாத மாதிரி சின்னதாக இருக்குது, ஜிக்ஸாக்காக இருக்குது. கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு இருக்காரு. கயிறையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட கயிறு ரொம்ப தூரம் போயிடுச்சு, கயிறே தீந்துருச்சு. இதுக்கு மேலெல்லாம் இறக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கு மேலே இறங்குனா உள்ள ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்கும், இவரோட உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி தீயணைப்புத்துறை டீம் சொல்ல, அப்புறம் என்னப்பா இவரை மேலே இழுத்துடலான்னு சொல்லி மேலே இருக்கவங்களாம் முடிவு பண்ண, கீழே இருக்க நம்பால் வந்து நான் மேலே வரமாட்டேன், ஒழுங்கு முறையாக கயிறை கீழே இறக்குங்கன்னு சொல்ல, அதெல்லாம் கிடையாது, நான் சொல்கிறத ஒழுங்காக கேட்குறியா இல்லை கேஸை போட்டு உள்ளே போட்டுருவான்னு சொல்லி போலீஸ்லாம் மிரட்டினாலும் இவர் உள்ளேருந்து வெளில வரதா இல்லை, இதுக்கு மேலே என்னை பிடிச்சி இழுத்தீங்கன்னா நான் கயிறை கட் பண்ணி விட்டுருவேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ண, வேற வழி இல்லாமல் கயிறை ஜாயின் பண்ணி இன்னும் இறக்கிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் உள்ளே இருக்க ஆளை நம்ம ஆள் பார்த்துடுறாரு. பார்த்துட்டு மேலே இன்ஃபர்மேஷனை சொன்ன உடனே மேலே இருக்க எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம். வெறுப்பாக வேலை பார்த்தவங்களுக்கு கூட இந்த மாதிரி உள்ளே விழுந்தவனை பார்த்தாச்சுன்னு சொன்னோடனே அங்கே இருக்க எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம். அதுக்கப்புறம் கயிறை போட்டு கட்டிக்கிட்டு இருக்காரு. நீ கட்டினோன்னு சொல்லி சிக்னல் கூட சொல்ல, நாங்கள் மேலே இழுத்துடுறோன்னு சொல்ல, இவருக்கும் அந்த எப்படி முடிச்சு போடுறதுன்னு சொன்னதெல்லாம் மறந்து போச்சு. ஏதோ இவருக்கு தெரிஞ்ச முடிச்ச வச்சு போட்டு கட்டிக்கிட்டு இருக்காரு. கீழே விழுந்தார் இல்லையா சுபாஷ், அவருக்கு உடம்பு ஃபுல்லாக பயங்கர காயம், ரத்தமாக இருக்குது, வழிஞ்சு ஊற்றிக்கிட்டு இருக்கு. இவரு அந்த காயத்தில் கையை வச்சு கட்டவும் அவருக்கு வேற பயங்கர வலி தாங்க முடியாமல் கத்துறாரு. ஒரு கட்டத்தில் வழியாக கஷ்டப்பட்டு கயிறை நல்லா கட்டி முடிச்சு போட்டுடுறாரு. இவரோட சேர்த்து அந்த கயிறை கட்டிடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடி சேர்ந்தது ஒரு ஆள் வெயிட்டு, இப்போ 2 ஆள் வெயிட்டு இல்லையா, ரொம்ப உள்ளே இழுக்க ஆரம்பிக்குது கயிறு. பாதி தூரம் அப்படியே உள்ளே உழுவுற மாதிரி தீயணைப்புத்துறைக்கே சித்த கயிறு வலிக்கிறது. இதை பார்த்து அங்கே உட்காந்துருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓடி போய் டக்குன்னு கயிறை பிடிச்சிடுறாங்க ஜஸ்ட் மிஸ்டில். அதுக்கப்புறம் என்ன, அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து பயங்கரமாக இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி இவங்க தான் கயிறு இழுக்கிற போட்டியிலலாம் ஜெயிச்சவங்க தானே, ட்ரெயின் ஆனவங்க majummel boys. ஸோ அதனால் கயிறை இப்போ இவங்களே இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இடத்துல கயிறு நல்லா பயங்கரமாக சிக்கிக்குது, இழுக்கவே முடியாத மாதிரி கயிறு பாறை இடுக்கில் போய் மாட்டிக்குது. அப்போ தான் கொஞ்சம் லூஸ் விட்டு இழுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கயிறை இறக்கி ஒரே இழு இழுப்பாங்க பாருங்க, சர சர சரன்னு மேலே வந்துடுவாங்க. இந்த இடத்துல தாங்க kanmani anbodu kathalanங்கிற பாட்டை போடுவாங்க. கிளைமேக்ஸ் சீன்லாம் வார்த்தையால் கண்டிப்பாக விவரிக்க முடியாது. டைம் இருந்தால் அந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள் என் கதையை கேட்டுட்டு. ரெண்டு பேரையும் வெளில வந்தோன்னா அப்படியே எல்லார் கண்ணுலேயும் கண்ணீருங்க, பயங்கர கண்ணீர், ஆனந்தமும் சோகமும் கலந்த கண்ணீர்.
வந்த உடனே அங்கே ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு தான் வழி இல்லைல்ல, பாறை வேற. அதனால் ஃப்ரெண்ட்ஸ்லேயே ஒருத்தன் தூக்கிக்கிட்டு ஓடுறான். அப்போல்லாம் அந்த பாட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கும். ஓடி ஃபஸ்ட்டு அங்கே ரொம்ப குளிராக வேற இருக்கும் இல்லையா, அங்கே ஊர் மக்கள் வேற நெருப்பு மூட்டி வச்சுருந்தாங்க. தூக்குனா கண்டிப்பாக அங்கே கொண்டு வந்து இது கொஞ்சம் நல்லா இது அனல் காட்டலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அனல் காட்டி அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸில் ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனால் டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, ஆனால் பயங்கர காயம், நீங்கள் உங்கள் ஊருக்கு கொண்டுட்டு போய் ட்ரீட்மெண்ட் பாருங்கன்னு சொல்லிட்டு பேசிக் ட்ரீட்மெண்ட்லாம் இங்கே கொடுத்துட்டு உங்கள் ஊருக்கு போங்கன்னு சொல்ல, பாய்ஸோ இங்கே போலீஸ்லாம் ஃபார்மாலிட்டி இருக்குது அது இதுன்னு சொல்கிறாங்களே, நாங்கள் எப்படிங்க எங்கள் ஊருக்கு போவேன்னு சொல்ல, டாக்டரை நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு தெரிஞ்சவர் தான் நான் பேசுகிறேன், உங்கள் ஊருக்கு அனுப்பிவிட்றேன் எந்த பிரச்சனையும் இல்லாமல்னு சொல்லி பேசி உங்கள் ஊருக்கு அதே காரில் அனுப்பிவிட்றாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த கதை அப்படியே உண்மை சம்பவங்க. கேரளாவில் இதே மாதிரி நடந்தது. பாய்ஸ் வந்து இதே மாதிரி குணா குகையில் விழுந்திருக்காங்க. அந்த உயிரை பணைய வச்சு உள்ளே இறங்கி காப்பாற்றினாரு பார்த்தீங்களா, அவரை கௌரவிக்கும் விதமாக வீர சாதனை செயலுக்கான ஒரு விருதும் கொடுத்து அவர் கௌரவிச்சிருக்காங்க. இது அப்படியே உண்மை சம்பவத்தை தான் கதையாக எடுத்திருக்காங்க. இந்த படம் டைம் கிடச்சா ப்ளீஸ் கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள். அருமையான கதை. Thank you.